அன்னைக்கு பரந்தூரில் கூட எப்படி கபட நாடகம் போகிறதுல நீ திமுக கில்லாடி எனக்கு தெரியுன்ற அளவுக்கு அட்டாக் பண்ணுறாரு.
ம்.
நேரடியாக கட்சி பேர் சொல்லி அட்டாக் பண்ணுறாரு. ஆனால் செல்வ பெருந்தகை விஜயை நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாரு. அப்படி கூப்பிட்றாரு, இந்தியா கூட்டணிக்கு வாங்கன்னு தான் கூப்பிட்றாரு. அப்படி கூப்பிட்டா திமுக கோவம் வரும்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல, தெரிஞ்சே கூப்பிட்றாருல்ல.
ம்.
அப்போ அவருக்கு ஏதோ அவங்க மேலிடத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. ராகுலும் விஜயும் ஃபோனில் பேசிக்கிட்டாங்க, கூட்டணி நோக்கி நகர்றாங்க. அந்த நகர்தலுடைய முதல் அடி தான் பேசிக்கிட்டாங்க, நகர்றோம், நீங்களும் பேசிடுங்க அப்படின்னப்ப இவர் இங்கே பேசியிருக்காரு.
ம்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொடூரமாக மாறும். போக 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 தேர்தல் நெருங்க நெருங்க முட்டல் மோதல்கள் அதிகரிக்கும். நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் பல ஆடியோக்கள் வரும்.
ம்.
அதனால் புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராகவே கொண்டு வரதுக்கு தொண்டர்கள் ரெடி ஆகிட்டாங்க.
ம்.
நேற்று கூட ஒரு தொலைக்காட்சியில் பணம் வசூலிக்கப்படுகிறதுன்னு வருது. இன்னொன்று, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வரக்கூடாது. ஒவ்வொரு பதவிக்கும் பணம் வாங்குறாங்கன்னு ஏன்னா நான் கேள்விப்பட்டதே கிட்டத்தட்ட பலரும் அந்த கட்சிக்குள்ள இருக்கவங்க சொல்கிறது இந்த மாதிரிலாம் நடக்குது சார்.
விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கும் போதே திமுக எதிர்த்து தான் வந்துட்டு அறிவிப்புலாம் வெளியிட்டிருந்தார், பார்க்க முடிஞ்சுது சார். இப்போ நீங்க என்டி கூட்டணிக்கு வாங்க, மதச்சார்பற்ற கட்சியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அழைப்பு விடுக்கிறார்ல சார். எப்படி சார் திமுக இருக்கும்போது அவர் வந்து விஜய் வந்து ஜாயின் பண்ணுவாருன்ற ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு?
நீங்கள் விஜய் கட்சியை ஆரம்பித்து அவர் மாநாட்டில் சொன்னது யார் எதிரி அப்படின்னு சொன்னது சித்தாந்த எதிரி, அரசியல் எதிரி. அது இப்படி வச்சுக்கிட்டு பார்த்தா மத்திய அரசு மாநில அரசு கரெக்டாக.
ம்.
அந்த இடத்துல admk ஆட்சி இருந்திருந்தாலும் அதிமுகவை தான் சொல்லியிருப்பார். அப்போ திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக எதிர்க்கிறார். திமுக கட்சியையும் பல இடங்களில் அவர் பேச்சில் சுட்டி காமிக்கிறார்.
ம்.
வாரிசு பற்றி பேசுகிறார், அந்த அவங்களுடைய பட நிறுவன ஆதிக்கத்தை பற்றி பேசுகிறார். இதெல்லாம் பேசும்பொழுது திமுகவுக்கு நேர் எதிராக ஆகிறார். அன்னைக்கு பரந்தூரில் கூட எப்படி கபட நாடகம் போகிறதுல நீ திமுக கில்லாடி எனக்கு தெரியுன்ற அளவுக்கு அட்டாக் பண்ணுறாரு.
ம்.
நேரடியாக கட்சி பேர் சொல்லி அட்டாக் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட விஜய் அவர் ஒரு புத்தகம் வெளியிட்டால புத்தகம் வெளியிடுறதுக்கு வர்றாரு. அதுக்கு thirumavalavan போகிறதுக்கே அனுமதிக்கல திமுக தலைமை, நீங்கள் கலந்துக்கூடாது அப்படின்னு.
ம்.
அவர் போல கடைசியில். அப்படிப்பட்ட ஒரு கோபம் விஜய் மேலே உள்ள ஒரு கட்சியில், ஒரு கூட்டணியில், தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி ஒரு வேளை இருக்குதுன்னா அதுக்கு தலைவர் யார்? பெரிய கட்சி எது? திமுக.
திமுக.
அப்போ யாரை கூட்டணியில் வரணும் வைக்கணுன்றது யார் முடிவு பண்ணுவா? திமுக.
ம்.
ஆனால் செல்வ பெருந்தகை விஜயை நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாரு. அப்படி கூப்பிட்றாரு, இந்தியா கூட்டணிக்கு வாங்கன்னு தான் கூப்பிட்றாரு. அப்படி கூப்பிட்டா திமுக கோவம் வரும்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல, தெரிஞ்சே கூப்பிட்றாருல்ல.
ம்.
அப்போ அவருக்கு ஏதோ அவங்க மேலிடத்துலேருந்து சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம அதுக்கு நோக்கி நகர போகிறோம் ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லியிருக்கலாம் இல்லவா?
ம். மத்தியில இருந்து உங்களுக்கு ஆர்டர் வந்ததுனால தான் பண்ணியிருப்பாங்களா?
அவ்வளோதான்.
ம்.
ஆர்டர்னா ஒரு சமிஞ்சை பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு.
ம்.
எனக்கு வந்து தகவல், ராகுலும் விஜயும் ஃபோனில் பேசிக்கிட்டாங்க, கூட்டணி நோக்கி நகர்றாங்க.
ம்.
அந்த நகர்தலுடைய முதல் அடி தான் பேசிக்கிட்டாங்க, நகர்றோம், நீங்களும் பேசிடுங்க அப்படின்றப்ப இவர் இங்கே பேசியிருக்காரு. இது கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொடூரமாக மாறும். போக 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 தேர்தல் நெருங்க நெருங்க முட்டல் மோதல்கள் அதிகரிக்கும். அதனால் அது அப்படி தான் பார்க்கணும்.
அதுபோல மக்கள் பிரச்சனையில ஒரு செலக்டிவான பிரச்சனைக்கு மட்டும் தான் விஜய் குரல் கொடுக்கிறார் சார். அனைத்து பிரச்சனைக்கும் வந்துட்டு இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா, பரந்தூர் போனா அங்க அந்த விஷயத்தை மட்டும் தான் பேசினாரு. மற்ற விஷயத்துல வந்து நடுநிலையா வந்துட்டு என்ன நடக்குது தமிழகத்துல அப்படின்றது எடுத்து உரைக்காம பரந்தூர் மக்களாக நான் இருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டு வந்துட்டாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய் கட்சி ஆரம்பித்து பேசும்பொழுது எல்லாரும் பெருசாக எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் நான் நடிக்க போகிறேன்ட்டு ஏற்கனவே சொல்லியிருந்த அடிப்படையில் அவர் நடிக்க போயிட்டார். அவர் போனார்னா மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, நிர்வாகிகள்னு. ஒரு கட்சினா பொதுச் செயலாளர், தலைவர், துணை பொதுச் செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், தலைமை நிலைய உறுப்பினர்கள், கொள்கை பரப்பு செயலாளர், துணைத் தலைவர்கள், கொள்கை பரப்பு இணை செயலாளர், துணை செயலாளர், இப்படி ஒரு பெரிய செட்டப் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மாவட்டம், வட்டம், இது பகுதி, வட்டம்லாம். அப்போ இந்த மேலே இருக்க பெரிய செட்டப்லேயே பார்த்தீங்கன்னா, நான் இப்போ உங்களை கேட்குறேன், விஜய் கட்சி நிர்வாகிகள் ஒரு 4 பேர் பேர் சொல்லுங்கள்.
pushliananth விஜய்.
அப்புறம் 2 பேர் பேர் தான். வெங்கட்ராமன் பொருளாளர் ஒருத்தர் இருக்கார், ராஜசேகர்னு தலைமை நிலைய செயலர் ஒருத்தர் இருக்கார், தாகிரான்னு கொள்கை பரப்பு துணை செயலாளர் அதை பொறுப்பு.
பரப்பு.
அப்போது ஒரு கட்சிக்கு தலைவர் இருந்தால் தானே துணைத் தலைவர் போட முடியும். தலைவரே இல்லாமல் துணைத் தலைவர் போட முடியுமா? இந்த மாதிரி விந்தைகள்லாம் அங்கே நடக்குது. அப்போ இவங்க எல்லாருமே சைலண்ட் மோட்லேயே தான் இருக்காங்க. இவங்க எல்லாருமே கை கட்டி கம்முன்னு இருப்பாங்க. விஜய் தான் வந்து எல்லாம் பண்ணுவார். அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம்னு போட்டு அவர் ஒரு கட்சிக்கார் மாதிரி செயல்பட்டுட்டு இருக்கார். கட்சியை வந்து முட்டு சந்து கொண்டு போகிறதுல முதன்மையாக அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். பல புகார்கள் அவர் மேலே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் விஜய் வந்து அந்த ரிசீவ் பண்ணிகிட்டு இருக்கார் தவிர ஒன்றும் நடவடிக்கை போகல. அவர் மேலே வந்து வர்ற புகார்கள் ரொம்ப அதிகம். ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கும். அவர் வந்து கட்சியுடைய நிர்வாகி மாதிரி மாறிட்டார் அப்படின்ற புகார் பல மட்டங்களில் வருது. இன்னும் அதிர்ச்சி ஊட்டுகின்ற புகார்கள்லாம் இருக்குது.
இல்ல, அவர்கிட்ட சொன்னாலும் அவர் கண்டுகொள்ள மாட்டேன்றார் அப்படின்னா பொது வெளியில கொண்டு வந்து சேர்க்கிறாருல்ல சார்.
அது இன்னும் வருது. நான் சொல்கிறேன், எழுதி வச்சிங்க, இன்னும் பல ஆடியோக்கள் வரும். அதனால் புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராகவே கொண்டு வரதுக்கு தொண்டர்கள் ரெடி ஆகிட்டாங்க. நேற்று கூட ஒரு தொலைக்காட்சியில் பணம் வசூலிக்கப்படுகிறதுன்னு வருது. அப்போ அந்த மாதிரி விஷயம்லாம் ஆரம்பிக்கும் பொழுதே இவ்வளோ பிரச்சனைனா அது ஒரு பெரிய சிக்கல். இந்த நேரத்தில் பொதுமக்கள் பிரச்சனையில் ஒரு அரசியல் கட்சி எப்படி இயங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ BJP இருக்குது, admk இருக்கார், சீமான் இருக்கார். பார்த்தீங்கன்னா டே டு டே பதில் சொல்லும். முந்தா நாள் Edapadi ஒன்று பேசுவார், மறுநாள் முதல்வர் பதில் சொல்கிறாரு, இன்றைக்கி Edapadi மறுபடியும் அதுக்கு பதில் சொல்கிறாரு. எங்கள் ஒரு மூலையில் ஜெயக்குமார் பதில் சொல்லிட்டு இருப்பார், உதயகுமார் இன்றைக்கி ஏதோ ஒரு இது கேட்டிருக்காரு. அங்கங்கே மாவட்டத்தில் யாராவது ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அது இயங்கிக்கிட்டு இருக்கும், ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதுதான் கட்சி.
மயான அமைதியாக இருந்தால் அதுதான் இருக்குது.
அதுக்கு பதிலா தான் அறிக்கை விடுறதே பெருசா பேசுறாங்க அப்படின்றத அவங்க சைடுல பார்வையா பார்க்கறாங்களே சார்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் மக்களும் இருப்பாங்க.
ம்.
ஓட்டு போடுறப்போ அதுக்கேற்ற மாதிரி போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
மக்களை வந்து நீங்கள் நம்ம அறிக்கை விடுறதுனா வந்து பத்திரிகை தான் எடுத்து போடுவோம்.
ம்.
இது வளர்ச்சியுடைய ஒரு கட்டம். முன்ன வந்து கவரில் போட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக கொண்டு போய் கொடுப்பாங்க. இன்றைக்கி அட்மினை வச்சு ட்விட்டரில் தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
அப்போ அந்த இது வந்து அறிக்கையை எடுத்துக்கிறதுனா அந்த வளர்ச்சி வந்து ஆன்லைன் ஃபிசிக்கலாக வேணும்ல. அப்போ ஏன் Annamalai யும் சீமானும் Edapadi பழனிசாமியும் மற்ற தலைவர்களும் மக்களை சந்திக்கிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, ஏன் பண்ணுறாங்க? அவங்களும் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அரசியல் பண்ணுறாங்களா? அது வேற. ஃபிசிக்கல் அரசியல் தான் அது. நேராக போய் கலாய்வு பண்ணுறது, பேசுறது, அது இல்லைன்னு. அப்போது இவர் அந்த அது இது பண்ணும்போது அந்த ஆடியோ வந்தோடனே இதெல்லாம் உடைக்கணும், தேக்கத்தை உடைக்கணும்னு பரந்தூர் வந்துட்டார், பேசிட்டார். அந்த வர்றதுலேயே ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது. அரசியல் கட்சி தலைவராக வந்தால் எல்லாத்தையும் மீறணும். பரந்தூருக்கு வந்தீங்கன்னா பரந்தூர் மட்டும்தான் பேசுவோன்றது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் 3 மாதத்துக்கு அப்புறம் பேச வர்றீங்கன்னா நீங்கள் கண் முன்னாடி பெரிய பிரச்சனை அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, இன்னும் பல பிரச்சனை. இந்த சமூக ஆர்வலரை முன்னாள் அதிமுக கவுன்சிலர் லாரி ஏற்றி கொண்டுட்டாங்க. இது கனிம வள கொள்ளையினுடைய ஒரு பார்ட்டு. அப்போ சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு இருக்குது, கொலை கொள்ளை, இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்கள் பேசினாதான் நீங்கள் ஒரு முழுமையான லீடரு தொடராரு அப்படின்னு வரும். அப்போ வெறுமனே இது மட்டும் பேசிட்டு போனால் என்னடா இப்படி பேசிட்டு போகிறாருன்னு இன்னொரு பக்கம் அந்த சைடு சந்தோஷப்படுவாங்க. அக்கா வெறும் பறந்துட்டு பேசிட்டு போயிட்டாப்புலப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ரெண்டாவது இதுக்கப்புறம் அவர் இப்போ ஷூட்டிங் போயிட்டார். இப்போ அடுத்து இதுக்கு வேங்கை வயல் போகிறாரு, இல்லை இதுக்கு கன்னியாகுமரி டங்ஷன் கிட்டத்தட்ட முடியுது, அதனால் கன்னியாகுமரி செலக்ட் பண்ணுங்கன்னு வச்சிங்களேன்.
டான்ஸ். ம்.
இந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துக்கு தேர்ந்தெடுத்து போகிறதும் வந்து பெருசாக யூஸ் ஆகாது. அப்போ நீங்கள் பத்திரிகையாளரை சந்திக்கணும். நீங்கள் சந்திக்க முடியல, நீங்கள் ஷூட்டிங்கில் இருக்கீங்க, அதெல்லாம் ஓகேன்னா உங்கள் நிர்வாகிகள் பத்திரிகையாளரை சந்திக்கணும். இன்னொன்று, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வரக்கூடாது. இப்போ ஒவ்வொரு பதவிக்கும் பணம் வாங்குறாங்கன்னு ஏன்னா நான் கேள்விப்பட்டதே கிட்டத்தட்ட பலரும் அந்த கட்சிக்குள்ளே இருக்கவங்க சொல்கிறது இந்த மாதிரிலாம் நடக்குது சார், இது வந்து பெரிய சிக்கலில் கொண்டு போய் விடும் கட்சியை, நாங்கள் எதிர்பார்த்து வந்ததெல்லாம் வேறு, ஏன்னா அவங்க நடக்கிறது வேறு, இந்த 2 பேரும் மீறி எதுவுமே பண்ண முடியலன்றது வந்து எல்லாருடைய குற்றச்சாட்டாக வரும். அப்போ அந்த குற்றச்சாட்டை தடுக்கிற வேலையை பண்ணணும். இன்னொன்று, ஒரு கட்சி வரும்பொழுது பல கட்சியிலேருந்து வருவாங்க எல்லாரும். அவங்களெல்லாம் சுவீகரிச்சுக்கிட்டு அவங்களுடைய அனுபவத்தை, அவங்களுடைய திறமையை, அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்துகிற வேலையை கட்சி பண்ணணும். அதே சமயத்தில் அவங்கள கரெக்டாக எங்கே வைக்கணுமோ அதை வைக்கணும். யாரையுமே உள்ள விட மாட்டேன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் கட்சி நடத்துறீங்க? விஜய் மக்கள் மன்றம்னு கரெக்டாக இருக்குமே. அப்போ இதை யார் தடுக்கிறா அப்படின்னு பார்த்தா அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஜான் ஆரோக்கியசாமியும் புஸ்ஸி ஆனந்தின் கைகள் நீளும் பொழுது இவங்க 2 பேர் தான் இந்த கட்சிக்கு பெரிய தடையாக இருக்காங்கன்றத விஜய் பார்வைக்கு யார் கொண்டு போகிறதுன்னு இன்னை வரைக்கும் எல்லாம் தடுமாறிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாம் நீங்கள் அப்படியே பண்ணால் இது எப்படி அந்த வளர்ச்சியை நோக்கி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்? இப்போ அந்த ஸ்டாக் இருக்குது. அவர் அதை உடைக்கிறதுக்கான வேலைகளை அவர் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு பல பிரபலங்கள் உள்ளே வரதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது சிக்கலில் போய் நிற்கிதுன்னு அதனால விஜய் வந்து அந்த தேக்கத்தை உடைக்கிற இது முழு பொறுப்பும் விஜய்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்கும் இது இல்லை, கட்சிக்கு இவங்களால பிரச்சனை தான் அப்படின்ட்டு இருக்கிறப்போ யார் பூனைக்கு மணி கட்டுறதுன்றது தான் எல்லாருடைய பிரச்சனையும் இருக்குது.